இந்த கருப்பன் சத்தியத்தின் உண்மையை நிறைவேற்றுவதற்காக இப்பொழுது உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, மனதில் குழப்பங்களோடு இருந்து கொண்டிருக்கின்றாய். என் வாழ்க்கையை முடிந்துவிட்டதோ என்று நீ நினைத்து கொண்டு இருக்கும் வேளையிலே யாரும் எதிர்பாராத வகையில் உன் கருப்பன் உன்னை தேடி நான் வந்து இருக்கின்றேன். நீ என்னிடம் யாருக்கும் தெரியாமல் ஒரு ரகசிய வேண்டுதலை வைத்தாய் அல்லவா? அந்த வேண்டுதலை பலிக்கச் செய்ய நான் இன்று உன்னை தேர்ந்தெடுத்து விட்டேன். உன் எதிரிகள் சுற்றி சூழ்ந்து கொண்டு உனக்கான வெற்றியை எப்படியாவது அவர்கள் வாங்கிக் கொள்ளலாம் என்று திட்டமிட்டு கொண்டிருக்கின்றார்கள். நான் உன் கையில் தருவதை இங்கு தடுத்து நிறுத்தி விடலாம் என்று தவறான கணக்கை போட்டு அதற்காக வேலையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் தருவது யாரென்று நினைத்து விட்டார்கள். சர்வசாதாரணமானவனாய் இந்த கருப்பன் உன்னை சுற்றி சூழ்ந்து கொண்டு எவ்வளவு பேர் அங்கு தடைகளை ஏற்படுத்தினாலும் சரி, அந்த தடைகளை உடைத்தெறிந்து விட்டு நீ நெஞ்சமுருகி கேட்ட வேண்டுதலை பலிக்கச் செய்வதற்கு இந்த கருப்பனே உன்னை தேடி வந்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் வருந்தாதே. உன் மனதிற்குள் எத்தனை எத்தனை கனவுகளை சுமந்து கொண்டு இருக்கின்றாய் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். அந்த கனவுகளை எல்லாம் நிஜமாக்கி தருவதற்கு இந்த கருப்பனே நான் உன்னை தேடி வந்து இருக்கும்போது நீ எதை நினைத்தும் வருந்தாதே. உன் மனதிற்குள் ஆயிரம் கவலைகளை வைத்து கொண்டு இருந்தாலும் வெளியில் வழியே தெரியாமல் புன்னகைத்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் உன் மனதிற்குள் எவ்வளவு பெரிய வலியையும் சுமைகளையும் சுமந்து கொண்டு இருக்கின்றாய் என்று இந்த அப்பனை தவிர வேறு யாருக்கு தெரியும்? ஆனால் அதையெல்லாம் எளிதில் கடந்துவிட முடியாதுதான். அதை கடக்க தெரிந்தவன்தான் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் என்பதை நான் உனக்கு உணர்த்துவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, யார் என்ன சொன்னாலும் யார் எப்படிப்பட்டவர்கள் என்று நினைத்தாலும் நீ அதை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டு இருக்காதே. விதியே முடிந்து விட்டது என்று உன் விதியை நினைத்து நீ வருந்தாதே. உன்னை சுற்றி நடக்கும் விஷயத்தில் உனக்கான பாதையை தெளிவுபடுத்துவதற்கு உன்னப்பன் கருப்பன் நான் வந்து கொண்டு இருக்கும் போது உன் மனதில் நடக்கும் விஷயத்தை நினைத்து எல்லாம் மனமருந்தி கொண்டு இருக்காதே. கவலையை விடு. இந்த அப்பன் நான் உன்னிலே இருந்து கொண்டு உனக்கான வெற்றியை தீர்மானித்து கொண்டு இருக்கும்போது நீ எதை நினைத்து வருந்தி கொண்டு இருக்கின்றாய்? பலவித பிரச்சனைகள் உன்னை சூழ்ந்து கொண்டு இருக்கும்போது எதை எப்படி தீர்ப்பது என்று தெரியாமல் அதையும் தாண்டி நீ என்னிடத்தில் உனக்கான வேண்டுதலை ரகசியமாக வைத்திருக்கின்றாய். இதை யாரிடமும் சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் அப்பனே எனக்கு நீதான் துணை, நீ மட்டும்தான் துணை என்று என் பிள்ளைகள் என்னிடத்தில் சரணாகதி அடைந்திருக்கும் போது என் பிள்ளையின் வேண்டுதலை நான் நிறைவேற்றாமல் இருப்பேனாம்? இதோ உன் வேண்டுதலை பலிக்கச் செய்து உனக்கான வெற்றியை தருவதற்கு உன் கருப்பன் நான் வந்து இருக்கும் போது உன் மனதில் எந்த விஷயத்தை நினைத்தும் நீ வருந்திக் கொண்டு இருக்காதே. வருவது வரட்டும் என் தங்கமே. உன் மனதிற்குள் எத்தனையோ விஷயங்கள் நடந்து கொண்டு இருந்தாலும், எத்தனையோ விஷயங்கள் சூழ்ந்து கொண்டு இருந்தாலும், அத்தனையும் தாண்டி நீ உன்னை ஜெயிக்க வைப்பதற்குத்தானே, நீ உன்னை நிரூபிக்க வைப்பதற்குத்தானே இப்படி முன்னேறி கொள்வதற்கு என்னென்ன வழிகள் உண்டு என்று தெரியாமல் இங்கு திக்கி திணறிக் கொண்டு இருக்கின்றாய். கருப்பனை நம்பி வந்தோருக்கு இங்கு ஏமாற்றமே கிடையாது. இந்த கருப்பன் வாக்கு மீற மாட்டேன். நீண்ட காலமாக என்னிடம் தவித்து கொண்டு இருக்கும் விஷயத்திற்கு உனக்கு நல்லதொரு முடிவையும் நல்லதொரு தெளிவினையும் தருவதற்குத்தான் இந்த கருப்பன் நான் உன்னை தேடி வந்து இருக்கின்றேன். வருவது எதுவாக இருந்தாலும் சரி, உன் மனதிற்குள் இருக்கின்ற செயல்களை எல்லாம் என்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு நீ நிம்மதியாக இரு. யார் என்ன நினைக்கின்றார்கள் என்பதை பற்றியெல்லாம் நீ கவலைப்பட்டு கொள்ளாதே, நீ கலங்கிக் கொண்டு இருக்காதே. அவர்கள் அப்படித்தான் என்று நினைத்து கொண்டு நீ கடந்து விடு. உன் வேலையை செய்வதற்கு எத்தனை பேர் தடைகளை ஏற்படுத்தினாலும் அந்த தடைகளை தாண்டி உனக்காக உறுதுணையாக இருப்பவன் இந்த கருப்பனே என்று நீ நினைத்துக்கொள். மனதிற்குள் இருக்கின்ற வலிகளையும் கஷ்டங்களையும் தாண்டி நீ ஜெயிக்க வேண்டிய கட்டத்தில் இருந்து கொண்டு இருக்கும் போது எது நினைத்து தங்கமே நீ வருந்தி கொண்டு இருக்கின்றாய்? உன் மனதிற்குள் ஓர் ஆயிரம் கவலைகள் குடிக்கொண்டு இருக்கும் போது உன் வேண்டுதல் பலிக்கவில்லையோ என்று நினைத்து வருந்தாதே. விதி என்ற கதவு எந்த திசைக்கு போனாலும் அங்கு மூடப்பட்டு விட்டதே என்று சிந்திக்காதே. அந்த விதி என்ற கதவை உடைத்தெறிந்து விட்டு நான் உனக்கான வெற்றியின் பாதையை தருவதற்குத்தான் இந்த கருப்பன் வந்து இருக்கின்றேன். யார் உண்மையானவர்கள் யார் போலியானவர்கள் என்று கூட தெரியாமல் என் மனம் தவித்து கொண்டு இருக்கின்றதே என்று உன் மனதிற்குள் நீ அங்கு என்னை நினைத்து வருத்தப்படுகிறாயா? என்னிடம் சஞ்சலப்பட்டு முறையிட்டு கொண்டு இருக்கின்றாய். அந்த வருத்தங்களை எல்லாம் தாண்டி இப்பொழுது நீ வெற்றி பெறும் தருவாயில் இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காக தங்க பிள்ளையே உன் மனதிற்குள் இருக்கின்ற கவலைகளை நினைத்து எல்லாம் வருந்தி கொண்டு இருக்கின்றாய்? எல்லாவற்றையும் தாண்டி என் பிள்ளைகள் ஜெயிக்க வேண்டிய கட்டத்தை எட்டி இருக்கும் போது நீ எதை நினைத்தும் இங்கு வருத்தப்பட்டு கொண்டு இருக்காதே. நடப்பது நடந்ததாகவே இருந்துவிட்டு போகட்டும். ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் நீ கடந்து வரும்போது இதை எப்படி சாத்தியமாகும், எப்படி சாத்தியமாகும் என்றுதானே நீ வருத்தப்படுகிறாய்.
ஏனென்றால் அந்த அளவுக்கு விதியின் வலிமை பெரியதாக இருந்து கொண்டு இருக்கின்றது என்று உன் மன வருத்தங்கள் இருந்து கொண்டு இருக்கின்றது. விதியை வலியது என்று நினைத்துவிட்டால் இந்த கருப்பனை தாண்டி எதுவும் நடக்காது என்று உனக்கு தோன்றவில்லையா? என் தங்கமே, இந்த கருப்பன் உன்னை சுற்றி எத்தனை திசைகளிலும் இருந்து கொண்டு இருக்கின்றேன் தெரியுமா? நீ திரும்பும் திசைகளில் எல்லாம் உனக்கான பாதையை தேர்ந்தெடுத்து நீ எந்த விஷயத்திற்காக செல்கின்றாய் என்று அந்த விஷயத்தில் உனக்கு முன்னதாகவே சென்று உன் தடைகளை அகற்றுவதற்காகத்தான் இந்த கருப்பன் நான் உன்னை தேடி வந்து இருக்கின்றேன். நீ மனம் வருந்தாதே. வருத்தங்களும் தேவையில்லை, காயங்களும் தேவையில்லை. இனி வருகின்ற சூழ்நிலைகளை தாண்டி என் பிள்ளைகளை ஜெயிக்க வைப்பதற்குத்தான், வெற்றியை கொண்டாடுவதற்குத்தான் நான் உன்னோடு சேர்ந்திருக்கின்றேன் என்பதை உணர்ந்து கொள்ளும் நேரமும் காலமும் வந்துவிட்டது. கடந்து போனவர்களை பற்றியும் விட்டுவிட்டு சென்றவர்களை பற்றியும் நீ உன்மனம் வருந்தாதே. உன் எதிரிகள் எப்படியாவது உன்னை தாக்கி நின்று அடித்து விடலாம் என்று சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நான் உனக்கு முன்னதாக சென்று உன் பாதுகாப்பு கவசமாக இருந்து கொண்டு இருக்கும்போது எத்தனை பேர் உன்னை சூழ்ந்து கொண்டு இருந்தாலும் அத்தனை பேரிடத்திலிருந்தும் உனக்கான பாதையில் நான் நல்லதொரு மாற்றத்தை தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி, கவலையை விட இந்த கருப்பன் இருப்பதற்கு உனக்கு நான் வெற்றியை தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன் என்பதில் உறுதியாகும் தெளிவாகும் இரு. எந்த ஒன்றை பெற வேண்டும் என்று நீ என்னிடத்தில் வந்தாயோ அந்த ஒன்றை பெறுவதற்கான நேரத்தையும் காலத்தையும் நீ நெருங்கிவிட்டாய். உன் மனதிற்குள் இருக்கின்ற விஷயத்தை தாண்டி ஜெயிக்க வேண்டிய கட்டத்தை எட்டி இருக்கும் போது நீ ஏன் தங்கமே மனம் வருந்திக் கொண்டு இருக்கின்றாய்? நீ ஏன் தங்கமே மனம் கலங்கிக் கொண்டு இருக்கின்றாய்? கலங்காதே. உன் கையை பிடித்திருப்பது யாரென்று நினைத்து விட்டாய்? சர்வ சாதாரணமாக நினைத்து நீ என்னை கடந்து விடாதே. இந்த அப்பன்தான் நான் உன்னை தேடி வந்து இருக்கின்றேன். நீயோ நாம் அவரை தேடி போயும் இவ்வளவு கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டியிருக்கிறது என்று நினைத்து விடாதே. இந்த அப்பன் நான் உன்னையே தேடி வந்து இருக்கும் போது என் செல்ல பிள்ளையை விட்டு விடுவேனா என உன் மனதிற்குள் இருக்கின்ற கவலைகளை அறிந்து கொண்டும் புரிந்து கொண்டும் உன் வேண்டுதலை என்னிடத்தில் சொல்லிவிட்ட பிறகும் ஒன்றுமே நடந்த பாடு இல்லையே என்று சிந்திக்காதே. நீ ஜெயிக்க வேண்டிய நேரத்தில் இருந்து கொண்டு இருக்கும்போது உன் எதிர்வினைகள் எல்லாம் உன்னை விட்டு அகலப் போகிறது. உன்னை சுற்றி நடக்கும் அத்தனை காரியத்திற்கும் நானே பொறுப்பேற்று உன்னை வெற்றி நடையாக்க வந்து இருக்கும் போது நீ எதை நினைத்து இங்கு வருத்தப்பட்டு இருக்கின்றாய்? உன் மனம் கலங்கிய விஷயத்திற்கும் கவலைப்பட்ட விஷயத்திற்கும் உனக்கு நல்லதொரு தீர்வை தருவதற்குத்தான் இந்த கருப்பன் வந்து இருக்கின்றேன். மனதில் எத்துணை எவ்வளவு விஷயம் கவலையாக இருந்தாலும் சரி, நீ என்னிடத்தில் வந்து முறையிட்டு சென்று விட்ட பிறகும் மனதில் வருத்தத்தை வைத்து கொண்டு இருக்காதே.
நடப்பது எதுவாயினும் என் கருப்பனின் தலையிலே நான் போட்டு விட்டேன் என்று நீ நிம்மதியாக இரு. எத்துணை சோகங்கள் சுற்றி உன்னை கொண்டு இருந்தாலும் அத்தனையும் தாண்டி நீ ஜெயிக்க வேண்டிய கட்டத்தில் இருந்து கொண்டு இருக்கும் போது எதற்காக யாருமே இல்லை என்று நீ வருந்திக் கொண்டு இருக்கின்றாய். மனம் வருந்தாதே, மனம் கவலைப்படாதே. உன் மனம் கலக்கமடைந்த விஷயத்திற்கெல்லாம் நல்லதொரு தீர்வையும் வெற்றியும் தருவதற்காக இந்த கருப்பனை உன்னை தேடி வந்திருக்கும் போது இனி வருகின்ற செயல்கள் உன் மனதிற்குள் நினைக்கின்ற செயல்கள் எல்லாம் வெற்றியைத்தான் உனக்கு நான் தரப்போகிறேன். நடப்பதையும் நடக்கப் போவதையும் பார்த்து நீ பயமோ அச்சமோ கொள்ள வேண்டாம். எல்லாவற்றையும் தாண்டி என் பிள்ளைகளை பாதுகாப்பது இந்த அப்பனாக இருக்க போகும்போது நீ எதை நினைத்தும் வருந்தாதே. 18ஆம் படி கருப்பசாமியே போற்றி.